இஸ்லாமியர்கள் வந்து இன்னைக்கு மோசேயின் சட்டத்தை பின்பற்றுறோம், நாங்கள் அதே இறைவனை வணங்குறோம்னு சொல்றீங்கன்னா, ஆனால் அப்போ நீங்கள் பன்றி எப்படி அருவருப்பாக பார்க்கீங்களோ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒட்டகத்தையும் பார்க்கணும், அதே மாதிரி தான் நீங்கள் வந்து குதிரையையும் பார்க்கணும், அதே மாதிரி தான் நீங்கள் முயலையும் பார்க்கணும். ஆக்சுவலாக அப்போது நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பழைய ஏற்பாட்டின் தேவன், அது இந்த பைபிள் கொடுத்த தேவன், மோசேயின் தேவன் முகமதின் தேவன் கிடையாது. இதுதான் விஷயமே. ஆக்சுவலாக முகமதின் தேவன் பார்த்தீங்கன்னா எது அருவருக்கப்பட்டது அதை சாப்பிட சொல்றாரு. ஆனால் மோசேயின் தேவன் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அருவருக்கப்பட்டது, இதை சாப்பிடக்கூடாதுங்கிற கட்டளை கொடுக்குறாரு. இன்னைக்கு வரைக்கும் யூதர்கள் கிட்டத்தட்ட கிறிஸ்துக்கு முன்பதாக 1500 வருஷங்கள் ஆகட்டும், இன்னைக்கு 2000 வருடங்கள் ஆகட்டும், இந்த 3500 வருடங்கள் மோசேயின் சட்டத்துல பின்பற்றிட்டு வருகின்ற எல்லா யூதர்களும் ஒரு நாளும் பார்த்தீங்கன்னா ஒட்டகத்தையோ அப்புறம் மற்ற இந்த நண்டையோ முயலையோ அப்புறம் எறாவையோ இல்லாட்டி குதிரையையோ அவங்க சாப்பிட்டது கிடையாது.